தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 7, இறைவசனங்கள் 31 முதல் 37 முடிய. அக்காலத்தில் இயேசு தீர் பகுதியை விட்டு சீதோன் வழியாக சென்று தெக்கப்பொலி பகுதி நடுவே வந்து கலிலேய கடலை அடைந்தார். காது கேளாதவரும் திக்கி பேசுபவருமான ஒருவரை சிலர் அவரிடம் கொண்டு வந்து அவர் மீது கை வைத்து குணமாக்குமாறு அவரை வேண்டிக் கொண்டனர். இயேசு அவரை கூட்டத்திலிருந்து தனியே அழைத்து சென்று தம் விரல்களை அவர் காதுகளில் இட்டு உமிழ்நீரால் அவர் நாவை தொட்டார். பிறகு வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு அவரை நோக்கி, எப்பத்தா, அதாவது திறக்கப்படு என்றார். உடனே அவருடைய காதுகள் திறக்கப்பட்டன, நாவும் கட்டவிழ்ந்தது. அவர் தெளிவாக பேசினார். இதை எவருக்கும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களுக்கு அவர் கட்டளையிட்டார். அவரது கட்டளைக்கு நேர்மாறாக இன்னும் மிகுதியாய் அவர்கள் அதை அறிவித்து வந்தார்கள். அவர்கள் அளவு கடந்த வியப்பில் ஆழ்ந்தவர்களாய், இவர் எத்துணை நன்றாக யாவற்றையும் செய்து வருகிறார்! காது கேளாதோர் கேட்கவும் பேச்சற்றோர் பேசவும் செய்கிறாரே என்று பேசிக்கொண்டார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பான சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 23ஆம் வாரம் செப்டம்பர் 8ஆம் தேதி 2024ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி நம்ம எல்லாருக்கும் தெரியும், இன்றைக்கி யாரோட பர்த்டே? நம்ம அன்னை மரியாளுடைய பர்த்டே. ஓகேங்களா? கடவுளின் தாய். ஓகேங்களா? மதர் ஆஃப் காட் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய விர்ஜின் மேரியோட பர்த்டே. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் இன்றைய நற்செய்தியில் பாருங்கள், நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் சில விஷயங்களை வந்து செய்கிறார். என்ன விஷயம்? காது கேட்காதவங்க, வாய் பேச முடியாத ஒருத்தரை வந்து என்ன பண்ணுறாரு? குணப்படுத்துகிறாரு. ஓகேங்களா? ஸோ நம்ம ஏசப்பா நினச்சாருன்னா என்ன வேணாலும் பண்ண முடியும். ஓகே, அவர் நினச்சிருந்தா சும்மா ஒரு வார்த்தையில் டே குணமாச்சு போடா அப்படின்னு சொல்லிடலாம். ஆனால் அவர் ஒரு சில செய்கைகள் செய்கிறார். ஓகேங்களா? ஒரு சில முறைகளை வந்து செய்து அதன் மூலமாக அவர் கொடுக்குறாரு. ஓகேங்களா? அதனால இதன் மூலமாக இயேசுப்பா என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, நீங்களும் சும்மா எதுக்குடா கோயிலுக்கு போய் தான் சாமி கும்பிடணுமா? வீட்டிலேருந்தே கும்பிடலாமே. ஏன் முட்டி போட்டு தான் சாமி கும்பிடணுமா? ஏன் உக்காந்துட்டே சாமி கும்பிடலாமே? ஏன் நன்மை வாங்கினா தான் அவர் நமக்குள்ளே வருவாரா? ஏன் சும்மா வேண்டுனாலே போதுமே அப்படின்னு நினைக்கக்கூடாது. எல்லாமே ஒரு வகையான செய்கை. ஒவ்வொரு செய்கையை நம்ம செய்யும்போது தான் அது நம்முடைய ஆன்மா மட்டும் இல்லாமல் நம்ம உடலையும் அது என்ன பண்ணும்?
தூய்மைப்படுத்தும். ஏசப்பா நம்ம ஆன்மாவை மட்டும் தூய்மைப்படுத்தினா போதும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கிடையாது. நம்முடைய உடலையும் ஃபிசிக்கலாகவும் நம்முடைய ஒவ்வொரு செல்லும் தன்னுடைய பாவத்தை விட்டு வந்தால் மட்டும்தான் நம்ம புனிதமாக மாற முடியும். ஓகேங்களா? ஸோ என்னதான் அவர் வார்த்தையால் சொன்னாலும் ஃபிசிக்கலாக சில விஷயங்கள் செய்திருக்காரு, புரியுதுங்களா? அதே மாதிரி தான் நாமளும் கடவுள்கிட்ட பற்றி நம்ம பேசுறதை விட கோவிலுக்கு போகணும், ஃபிசிக்கலாக கோவிலுக்கு போகணும். ஃபிசிக்கலாக எல்லோரும் முழங்கால் படிடணும், முழங்கால் படிடணும். உட்காரும் போது உட்காந்துக்கலாம், நிற்கும் போது நிற்கணும், கைத்தட்டி பாடும்போது கைத்தட்டி பாடணும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நன்மை வாங்கணும். ஓகேங்களா? நம்ம அதுக்கு முன்னாடி பாவ சங்கீதம் செஞ்சுருக்கணும். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நம்ம ஃபிசிக்கலாக செய்யும்போது மட்டும்தான் என்ன நடக்குது, நம்மளால் ஒரு சில உடல் அளவுலேயும் நம்ம பலன் பெற முடியும். இல்லைன்னா உங்கள் ஆன்மா மட்டும்தான் பலமாயிட்டே போகும், இல்லைன்னா உள்ள மட்டும்தான் பலமாயிட்டே போகுமே தவிர உங்கள் உடல் பலமாகாது. ஓகேங்களா? பட் நம்ம எல்லாருக்குமே தெரியும், சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். ஸோ நம்ம உடலையும் நம்ம என்ன பண்ணணும், தூய்மையாக வச்சுக்கிட்டோம்னால்தான் நம்முடைய உள்ளம் ஆன்மாவை நம்ம தூய்மையாக வச்சுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதுக்குரிய சில இயற்பியல், அதாவது ஃபிசிக்கலான சில விஷயங்களை நம்ம செஞ்சே ஆகணும், கடவுளை நோக்கிய விஷயங்கள். ஓகேங்களா? அப்படிலாம் இருக்கும்போது தான் கண்டிப்பாக நம்ம என்ன கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு விடுதலை கிடைக்கும் எல்லா விஷயத்துல இருந்தும். சரிங்களா? தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.